அம்மனின் அடியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்க வாழ்த்துகள். பாடல் எண் 13. வாழ்வின் உயர்வு தாழ்வுகளில் சமநோக்கு உண்டாக இந்த பாடலை படியுங்கள், கேளுங்கள். புத்தவளே, புவனம் 14ஐயும் புத்த வண்ணம் காத்தவளே, பின் கறந்தவளே, கரைக்கண்டனுக்கு முத்தவளே, என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே, மாத்தவளே, உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. ஈரேழு 14 உலகையும் மலரச் செய்தவள் அம்பிகை அபிராமி. அவ்வாறு மலர்ந்திருக்கக்கூடிய உலகங்களை காப்பவளும் அவளே. பெற்றதைப் போலவே தம்முள் அவ்வுலகங்களை மறைத்து வைத்துக் கொண்டிருப்பவளும் அவளே. நீலகண்டனுக்கு மூத்தவள், நீலவண்ணனின் தங்கை. ஆம், சிவபெருமானுக்கு மூத்தவள், திருமாலுக்கு இளையவள். மிகப்பெரிய தவத்திற்கு அவளே தலைவி. அம்பிகையே, உன்னையன்றி வேறோர் தெய்வத்தை என் உள்ளம் வணங்கிடுமா என்ன? ஆம், வாழ்வின் உயர்வு தாழ்வுகளில் சமநோக்கு உண்டாக அபிராமி அந்தாதியின் 13வது பாடலை படியுங்கள், கேளுங்கள். சமநிலை என்பது என்ன? நன்மை தீமை இரண்டையும் ஒன்றாகவே பார்ப்பது. அப்படி பார்க்க முடியுமா? இரண்டும் ஒன்றாக கலக்க முடியுமா என்றால் நன்மையும் தீமையும் ஒன்றாக கலக்கவே முடியாது. ஆனால் அவை இரண்டும் வெவ்வேறு அல்ல. ஒரு நாணயத்தில் இருக்கக்கூடிய இரண்டு பக்கங்களைப் போல நன்மையும் தீமையும் கலந்தே இருக்கின்றன. இந்த உலகத்தில் தீமையை விடுத்து நாம் நன்மையை அடைய முயற்சி செய்கின்ற போது நம்மையும் அறியாமலே நாம் செய்கின்ற தீமைகளின் பலனை அனுபவித்தே ஆக வேண்டும். நல்லவரை பார்த்து நல்லவர் என்று சொல்வதும், தீய செயல் செய்பவரை பார்த்து தீயவர் என்று சொல்வதும் உலகில் இயற்கை. ஆனால் இருவரும் இந்த உலகில் இருக்கிறார்கள் என்பதும் இயற்கை. இதை உணர்ந்து கொள்வோம். அபிராமி அந்தாதி தினம் தினம் சிந்திப்போம். அப்படியே நம்மை அணைத்து காக்கும் காத்தாயி அம்மனின் திருவடியையும் சிந்திப்போம். அதன் வழி நம் வினைகள் சிந்திப்போகும். நன்றி, வணக்கம்.